வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். TET ஆசிரியர் தேர்விற்கான ஆறாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து ஒரு இருபது வினாக்கள். மருந்து என்ற சொல் காணப்படும் முதல் சங்க இலக்கியம் அகநானூறு. அரசு என்ற சொல் இடம்பெறும் நூல் முதல் நூல் எதுனா திருக்குறள். காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வளம் தெரிதலான் அப்படிங்கிற தொடர் இடம்பெறும் நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் மங்கள வாழ்த்து காதையில் இது இடம்பெற்றிருக்கும். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடல் வரி எழுதியவர் கவிஞர் காசி ஆனந்தன் அப்படிங்கிறவர். காலா காந்தி, அதாவது கருப்பு காந்தி என்று வடமொழி செய்தித்தாள்களில் போற்றப்பட்டவர் யாருன்னா காமராஜர். ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் காரல் ஹபக் அப்படிங்கிறவர் தான். உலகிலேயே முதன் முதலாக ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு, மக்களுக்கு குடியுரிமை வழங்குவது போல ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா. தேசம் உடுத்திய நூலின் ஆடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எதுனா திருக்குறள். அந்த கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாராபாரதி. தாராபாரதி தேசிய உடுத்திய நூலின் ஆடை என்று திருக்குறளை குறிப்பிடுகின்றார். பாரதியாரை இந்தியாவின் சொத்து என்று கூறியவர் காந்தியடிகள். அதே மாதிரி தான் தமிழ்நாட்டின் சொத்து என்று கூறியவர் ராஜாஜி. இந்தியானா காந்தியடிகள், தமிழ்நாடுனா ராஜாஜி. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை அப்படின்னு சொன்னது யாருன்னா அன்னை தெரசா. காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு கல்விக்கண் அவருடைய பிறந்த நாளை ஜூலை பதினைந்தாம் தேதியெல்லாம் கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்லாம் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். அந்த இதில் கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு மனதார பாராட்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார். ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா சீனா. ஆசிய கண்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூலகம் உள்ள இடம் சீனா. இந்திய நூலகவியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னா இரா அரங்கநாதன். இந்த அரங்கநாதனுடைய பெயரில் தான் நூலக நூலகத்தை சார்ந்த நூலக விருதும் வழங்கப்படுகிறது. இந்த முத்தேன் அப்படிங்கிற சொல்லினுடைய கலைச்சொல்லின் விளக்கம். முத்தேன் அப்படிங்கிறது பிரிக்கும்போது நம்ம மூன்று கூட்டல் தேன் அப்படின்னு பிரிக்கணும். இது வந்து பிரித்தெழுதுகளை. அதே இது தொகை சொல்லா விரித்தெழும்போது மலைத்தேன், கொம்புத்தேன், கொசுத்தேன் அப்படிங்கிற மூன்று தேன் வகைகள். சீனத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள்னு பார்த்தோன்னா கண்ணாடி, கற்பூரம், பட்டு. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அப்படிங்கிற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுனா அகநானூறு.
அண்மை சுட்டுக்குரிய எழுத்து இ. அதே மாதிரி சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து அ. அது அ, இ, உ இந்த மூன்றும் தான் சுட்டெழுத்துக்கள். இதில் அண்மை சுட்டுக்கு அ, இ, சேய்மை சுட்டுக்கு அ. இப்போ வழக்கில் இல்லாதது இந்த உ அப்படிங்கிற சுட்டெழுத்து. அடுத்தால இன்னும் சில வினாக்களோடு அடுத்த காணொலியில் பார்க்கலாம். காணொலியை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.